இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ரேசன் அரிசி வச்சு பச்சரிசி வச்சுங்க காலையில் ஒரு டிஃபனுக்கு செய்ய போகிறோங்க. அதுக்கு என்ன தேவைன்னா, நான் இந்த டம்ளரில் 2.5 டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துருக்கிறேன். 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. நைட்டே கூட ஊற வச்சுக்கலாம். நான் 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஆனால் நல்லா மை போல் அரைக்கணும், ஆப்பத்துக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணுங்க. இப்போ இது வந்து நான் வந்து சுண்டலுங்க நைட்டே ஊற போட்டிருக்கிறேன். அதையும் போட்டு அரைச்சிக்கலாம். அதோட நான் வந்து ஒரு 50 கிராம் சுண்டல் ஊற போட்டிருக்கிறேனுங்க. உருளைக்கிழங்கு 2 எடுத்துருக்கிறேனுங்க, வேவிச்சு எடுத்திருக்கேன். அதையும் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த டைமில் வந்து நம்ம தேங்காய் துருவல் போட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து, நம்ம இஷ்டம், தேங்காய் நிறையா போட்டாலும் நல்லா இருக்குங்க. நான் அரை மூடி எடுத்திருக்கேன். தேங்காய் போடுற அளவுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் சுண்டலும் நிறையா போட்டுக்கலாங்க. நம்ம பாதி அரைச்சி ஒரு ரவை பதத்தில் வந்தப்போ நம்ம வந்து தேங்காய் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி பாருங்கள், இவ்வளோ தான் கெட்டியாக இருக்கணுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயம் வந்துங்க, பெரிய வெங்காயம் நான் ஒரு 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்துலேயே சின்ன சின்ன வெங்காயங்க. பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ மாவு அரிசி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்திக்கலாம். இப்போ கறிவேப்பிள்ளைங்க, கொத்தமல்லி கீரை, மாவுக்கு தகுந்த மாதிரி உப்புங்க. நான் வந்து வரமிளகாத்தூள் போடணுங்க. பச்சை மிளகாயும் போடுறோம். நான் பச்சை மிளகாத்தையும் சேர்த்துறது இல்லைங்க. இஞ்சிங்க இடித்து வச்சுருக்கணுங்க. அதே மாதிரி வரமிளகாத்தூளுங்க நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. நான் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதில் தக்காளி சேர்த்திக்கலாங்க. ஒரு தக்காளிங்க. இப்போ நம்ம இதில் வந்து கேரட்டு, பீன்ஸு என்ன வேணாலும் சேர்த்திக்கலாங்க. குடமிளகாய் எல்லாம் நான் இன்றைக்கி இவ்வளோ தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நம்ம வந்து சுண்டல் முளை கட்டி சேர்த்திக்கலாங்க. பாசிப்பருப்பு முளை கட்டி சேர்த்திக்கலாம். நம்ம வந்து ஹோட்டலை தேடி போகிறதோட நம்ம கிச்சனை தேடினாவே ஏதோ ஒன்று செஞ்சு நல்லா சாப்பிட்டுக்கலாங்க. காசுக்கும் இதில்லை, நம்ம உடம்புக்கும் நல்லதுங்க. காலையில் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாமே நல்லதுங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கணுங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருந்தா போதுங்க. புளிக்கணும்லாம் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சுங்க. இப்போ ஆப்பச்சோடா வந்து 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பெருங்காயம் கொஞ்சம் கட்டி பெருங்காயம் நான் ஊற வச்சு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். தூள் பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாங்க.
இப்போ ஆப்பச்சட்டிலைங்க நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. ஆப்பச்சட்டிலைங்க 1 ஸ்பூனு எண்ணெய் விட்டு வச்சுருக்குறோங்க. அதே மாதிரி நம்ம நெய் கூட போட்டுக்கலாங்க. இப்போ 2 கரண்டிங்க நம்ம சின்ன கரண்டியில் அப்படியே ஊற்றி நம்ம இந்த மாதிரி வச்சிடணுங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மெதுவாக திருப்பணுங்க. பாருங்க, இப்படி நல்லா வெந்து வந்துடணுங்க. இந்த அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம காலையில் வந்து பச்சரிசி உருளைக்கிழங்குலாம் வச்சு டிஃபன் ஐட்டம் செய்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்க நான் வந்து பொடி மாஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய் 2 ஸ்பூனு, கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாங்க, உளுந்தம்பருப்புங்க. உளுந்தம்பருப்பு நல்லா பாருங்கள் மெரூன் கலர் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், வெங்காயம் நல்லா வணங்கி வந்துச்சுங்க. கறிவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. 2 தக்காளி சேர்த்திக்கலாங்க. தக்காளி வணங்குறதுக்குங்க கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நான் வணங்கி வந்துச்சுங்க. இப்போ இதுலேயே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திருக்கணுங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூனுங்க, சின்ன ஸ்பூனில் சேர்த்திருக்கணுங்க. நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாங்க. நம்ம பச்சை மிளகா சேர்த்து செஞ்சால் நல்லா இருக்குங்க. பச்சை மிளகா போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பச்சை மிளகா எதுக்கும் அதிகமாக சேர்த்துறது இல்லைங்க. நீங்கள் இதுக்கே பச்சை மிளகா போட்டுக்கிறதுனால நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்குங்க பொடி மாஸ் பண்ணுறோம் இல்லைங்க. அதுக்கு வந்து தேங்காய் சுண்டலுங்க, ஊற வச்ச சுண்டல் நம்ம வேவிச்சு எடுத்துடலைங்க. அதே உருளைக்கிழங்கு கொஞ்சங்க, ஒரு சின்ன துண்டு பட்டைங்க, 1/2 ஸ்பூனு சோம்புங்க, சின்ன துண்டு ஒரு இஞ்சிங்க, ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டுங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அளவு வந்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேனுங்க. நம்ம 6 உருளைக்கிழங்கு எடுத்தால் அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு போட்டுக்கலாங்க. நம்ம பொருளை சேர்த்திக்கலாம். இதை நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. உருளைக்கிழங்க நல்லா நம்ம வணக்கியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச இது மசாலா வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஆனால் கெட்டியாக தான் இருக்கணுங்க. இது இந்த மசாலா வந்து கெட்டியாக இருந்தால் தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்க, உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லிக்கு தழை தூவி இறக்கலாங்க.
நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சுங்க நம்ம வந்து ஒரு டிஃபன் செய்கிறதுக்கு வந்து கஷ்டமே படக்கூடாதுங்க. பாருங்க, ரேசன் பச்சரிசி தான் இது. நம்ம எல்லாம் காய் வெங்காயம் எல்லாமே நல்லதாக, தேங்காய் எல்லாமே உடம்புக்கு நல்லதுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா பொது பொதுன்னு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்கள் விட்டு பார்த்தாவே எவ்வளோ நல்லா இருந்திருக்குதுன்னு. அதே மாதிரி உருளைக்கிழங்கு மசாலாவுக்கும் இந்த டிஃபன் ரெசிபி ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். காலை டிஃபனுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. உடம்புக்கும் நல்லா ஹெல்த்திங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.